சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவிய ஆசிரியர் கலை ஆனந்த். இந்த வீடியோ பதிவில் சிறப்பு நேர்காணல் காலை எந்த குரூப்பை பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாமானிய மக்களுடைய வீடியோ பதிவு கம்பல்சரி நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய முக்கியமான காளைகள் மெயின் மாடு மட்டும் தான் எடுத்து அப்லோட் பண்ணுறீங்கன்னு. நம்ம சேனலோடைய நோக்கம் அப்படி கிடையாது.
என் பேர் வினோத்குமார்ண்ணா, காட்பாடி அக்ராவரம்.
ஓ
இங்கே லீஸுக்கு எடுத்து மாடு வளர்க்கணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசை.
ஓ
அதனால் இந்த மாடுங்க மூணு மாடுங்க கண்ணுலேருந்து இங்கே வளர்த்துட்ருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே. இது எப்போ வாங்குனீங்க?
போன வருஷம் வாங்கினேண்ணா.
ஆ
போன வருஷம் கன்றுக்குட்டியிலேருந்து சின்ன வயசுலேருந்து வளர்த்துனாரு.
ஆ ஆ ஆ ஓகே.
சின்ன வயசுலேருந்தே வளர்த்துட்ருக்கேண்ணா.
இது எந்த ஊர்லேருந்து வாங்குனீங்க?
இது வந்து ஆந்திரா குப்பத்தில் வாங்கினேண்ணா.
குப்பத்தில் வாங்குனீங்களா?
குப்பத்தில் அது கண்ணுக்குடி தெரு ஒரு தெரு போட்டேன், இருபத்தி மூணாவது.
போட்டிருக்கீங்களா?
அதுக்கப்புறம் பெரிய தெரு ரெண்டு தெரு போட்டிருக்கேன்.
ஆ
ரெண்டு தெருவில் வந்து பத்து பதினாலு ஒன்று போச்சு.
ஒரு தெரு பத்து பதினாலு, ஒரு தெரு ஒம்பது ஜீரோ ரெண்டு.
ஒரு ஒம்பது ஜீரோ ரெண்டு போயிருக்கு.
ஓ, கிட்ட போய் மிஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், கிட்ட போய் கண்ணுக்குட்டியில் விட்டுக்கிறேன்.
ஓ ஆமாம். பெரிய தெருவுலலாம் போய்
அது பெரிய தெரு.
எடகிருஷ்ணாபுரம்.
ஆ எடை
எடகிருஷ்ணாபுரம்.
எடகிருஷ்ணா வரும்.
கிருஷ்ணாபுரம் போட்டிருக்கீங்க.
ஆ, இது மட்டும் திருப்பத்தூர், திருப்பத்தூரில் தான்.
திருப்பத்தூரில் தான். ஓகே ஓகே. சரிங்க. இப்போது ஒரு வருஷம் ஆகுது வாங்கி.
ஆ, ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது. தெருவு கலெக்ஷன் போட்டிருக்கீங்களா?
கண்ணுக்குடி தெரு ஒரு தெரு போட்டேன், இருபத்தி மூணாவது. அதுக்கப்புறம் பெரிய தெரு ரெண்டு தெரு போட்டிருக்கேன். ரெண்டு தெருவில் வந்து பத்து பதினாலு ஒன்று போச்சு.
ஒரு தெரு பத்து பதினாலு, ஒரு தெரு ஒம்பது ஜீரோ ரெண்டு.
ஒரு ஒம்பது ஜீரோ ரெண்டு போயிருக்கு.
ஓ, கிட்ட போய் மிஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், கிட்ட போய் கண்ணுக்குட்டியில் விட்டுக்கிறேன்.
ஓ ஆமாம். பெரிய தெருவுலலாம் போய்
அது பெரிய தெரு.
எடகிருஷ்ணாபுரம்.
ஆ எடை
எடகிருஷ்ணாபுரம்.
எடகிருஷ்ணா வரும்.
கிருஷ்ணாபுரம் போட்டிருக்கீங்க.
ஆனால் இந்த இடத்த நான் லீஸு எடுத்து தான் செஞ்சிட்ருக்கேன்.
ஆ
மாடோட இன்ட்ரெஸ்ட்டும் பசங்களுக்கோசரமும் அந்த மாட்டை வாங்கினேன். கன்றுக்குட்டியிலேருந்து மூணு மாட்டையும் வாங்கி வளர்த்துட்ருக்கேன்.
ஓ
இந்த இதில் வந்து ஒன்றும் லாபம் எதுவும் கிடையாது. இது வரைக்கும் இன்னும் எங்கேயும் போய் இது பண்ணல. ஒரே தெருவில் மட்டும் இருபத்தி மூணாவது ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். மற்றபடி நம்ம லாபத்துக்கோ இதுக்கோ இல்லை, பசங்களுக்கோசரம் பசங்களோட ஹாபிட்டு. இதுக்கு முன்னே பசங்கள்லாம் வந்து இப்போ நின்றுட்டுருப்பாங்க, எல்லாம் வேலைக்கு போய்ட்டுருக்கிறதுனால இன்னும் எங்கே யாரும் இல்லை.
ஆ
நாங்கள் வளர்க்குறோம், அப்படியே போயிட்டுருக்குண்ணா.
ஓகே ஓகே ஓகே. எப்படியாவது ஒரு பேர் வாங்கி
பேர் வாங்கிடணும். அது இல்லாமல் பேருக்கொசரம் தான் நான் அந்த மாடை வளர்த்துட்ருக்கேன். எனக்கு இதில் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அங்கேருந்து நான் காட்பாடி, என்னோடய நேட்டிவ் வந்து காட்பாடி.
ஆ
இந்த மாட்டுங்களுக்கோசரமே இங்கே வந்து லீஸுக்கு எடுத்து வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இந்த தவிடு தட்டு கிட்டு எல்லாமே நானே பண்ணிவிட்டு மாடு வளர்த்துட்ருக்கேன்.
என்ன வேலை செய்கிறீங்கண்ணா?
நான் வந்து மேஸ்திரி வேலை பண்ணிக்கிறேன்.
மேஸ்திரி வேலை.
ஆமாம் சார்.
ஸோ நீ சிறப்பு நேர்காணலில் வினோத்குமார் அண்ணா வந்து பார்த்துருந்தோம். நிறைய முன்னணி காளைகள் நான் வீடியோ வந்து எடுத்திருந்தாலும் இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு எனக்கு ஒரு ஒரு ஃபீல் கொடுத்தது. எப்படின்னா வந்து இவர் செய்கிறதே வந்து மேஸ்திரி வேலை தான். அந்த வேலை செஞ்சுட்டு தனியாக அங்கே காட்பாடியில் இருக்கார். காட்பாடியில் வந்து அங்கே இட வசதி குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து இங்கே லீஸுக்கு எடுத்து காளையை வந்து வளர்த்துட்டு வராங்க. காளையை வந்து பார்த்தோம்னா மெயின் மாடுன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் மெயின் மாடு வரும். அந்த எதிர்பார்ப்பு தான் நாங்களும் பார்த்துட்ருக்கோம். இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் வந்து மெயினாக காளையை வந்து வளர்த்துட்டு வராங்க. ஒரு கேங்காக இருப்பாங்க. இப்போ எதிர்ச்சியாக வந்ததுனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியல.
இன்னும் கொண்டு போகல.
அது ஓடின வீடியோ ஒரு ரெக்கார்டு காட்டு.
அப்படியா?
என்ன
ஸோ சிரிப்பழகி இது ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. கண்ணுக்குட்டி தெரு வந்தால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம ஊர்லேயும் கண்ணுக்குட்டி தெரு விட்டால் நல்லாயிருக்கும். ஓ, ரன்னிங் இருக்கா ஓடுறது? ஓ, சூப்பராக வருது. ஓ,
போடல, கா பால் பால் பொண்ணு தான் அந்த மாதிரி வளர்த்து வச்சுருக்கேன். கஷ்டப்பட்டு ரொம்ப வளர்த்துருக்கேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி தெருவே இல்லை, எல்லாமே பெரிய மாட்டு தெரு தான். கண்ணுக்குட்டி எடுத்துகிட்டு போய் பெரிய மாட்டில் போட்டால் பயந்துடுதுங்க. அதனால் நம்ம இது வந்து அப்படியே வளர்த்துட்ருக்கோம். நம்ம ஊர்லேயும் கண்ணுக்குட்டி வச்சு ஒரு ப்ரைஸு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு ப்ரைஸ் வச்சா நாங்கள் எங்களை மாதிரி ஒரு ஏழைப்பட்டவங்க அப்படியே கொஞ்சம் மேலே வந்துடுவோம். இந்த கண்ணுக்குட்டியை விட்டு ஒரு அளவுக்கு பேராச்சும் வாங்கிக்குவோம். இப்போ நாங்கள் வளர்க்குறது வந்து இதனால் பணம் சம்பாரித்து ஒன்றும் மேலே வந்துட போகிறதில்ல. ஒரு சின்ன பேருக்கோ பசங்களோட ஆறுதலுக்கோ எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கோசரமாக தான் இந்த மாடை வளர்த்துட்ருக்கேன் நான். இந்த பக்கம் ஏதாச்சும் எதிர்பார்க்குறோம், கண்ணுக்குட்டி தெருவு நடந்தால் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களை என்ன மாதிரி நிறைய பசங்க வந்து இந்த கண்ணுக்குட்டியை வாங்கி வளர்த்துட்டு பசங்களுக்கோசரம் ஊருக்கு ஒரு பத்து கண்ணுக்குட்டியை வளர்த்துட்ருக்கானுங்க. அவனுங்களும் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழைப்பட்டவனுங்க தான். அவனுங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துட்ருக்கானுங்க. அவனுங்களுக்கும் ஒரு நல்லா இருக்கும். வேலூர் மாவட்டத்தில் கண்ணுக்குட்டி தெருவு கிடையாது. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
Super super.
ஒரு விடிவு காலம் கிடைக்குமோன்னு ஒரு சந்தோஷம் தான்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. எங்கள் அண்ணன் கோபி அண்ணன், எங்கள் தம்பி விவேகானந்தன், ஆகாஷ், அப்புட்டா, ரோஷனு, அருண், சஞ்சய், நிறையா கண்ணன், நிறைய பசங்க இருக்காங்கண்ணா. நான் இங்கத்து வரைக்கும் பசங்க பேர் அபிநயா, அவங்கெல்லாம் வந்து மாடு அவங்க தான் ரொம்ப வளர்த்துது. அவங்க தான் மொ மொத்த மாடு அவங்க தான் வளர்த்துது. அபி பேர். ஆனால் உங்கள் சேனலுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுண்ணா, இந்த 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 மாதிரி உங்கள் சேனலில் நிறைய பேர் பார்க்குறாங்க. நானும் அதில் ஒருத்தன். உங்கள் இது சேனலுக்கு வந்து சர்ப்ரைஸு நானும் அது மாதிரி இந்த இந்த கன்றுக்குட்டி வந்து நம்ம வேலூர் மாவட்டத்தில் வச்சா நிறைய ப்ரைஸ் வச்சு விட்டால் எங்களை மாதிரி ஆளுங்களும் கொஞ்சம் உங்கள் சேனல்னால நாங்கள் மேலே வரலான்னு ஒரு ஆசை.
பார்க்குறதுக்கு வந்து நல்லா ஒரு நாலு பல்லு மாடு மாதிரி இருக்குதுன்னா, இந்த அளவுக்கு நீங்கள் வளர்ப்பு இருக்குன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஊட்டம் கொடுத்துருப்பீங்க. நிறைய நண்பர்கள் வந்து இப்போ நிறைய காளை வளர்த்துட்டு வராங்க கண்ணெல்லாம். அவங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்க எங்களுக்கும் சொல்லுங்கள், என்ன மாதிரி.
ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, மாட்டுக்கு எப்போவுமே போல் தவிடு, இது பொட்டு, பாதாமு, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி கொடுத்து வளர்த்துட்ருக்கோம். ரொம்ப ஆசைண்ணா இந்த கன்றுக்குட்டி மேலே எனக்கு. எப்படி சொல்கிறது, என் ப என் குழந்த மாதிரி வளர்த்துட்ருக்கேன் இதை. அதனால் மற்றபடி எதுவும் இல்லைண்ணா, இதுதான். பல்லு பல்லு எல்லோரும் என்னை கேட்டது பல்லு எத்தனை பல்லு எத்தனை பல்லு
அதுதான் எனக்கே டவுட்டாக இருந்தது.
அந்த மாடு.
அண்ணா இன்னொரு வேண்டுகோள் நான் இந்த சேனலுக்கு. ஏன்னா இந்த சேனலில் வந்து ஏற்கனவே நான் இந்த சேனல் பார்த்தேன், மா அடிமந்த இது பார்த்து விடிவு காலம் பிறந்தது உங்கள் சேனலால் தான் நான் எனக்கு பார்த்துருக்கேன். இன்னொரு ரிக்வெஸ்ட் நான் அந்த சேனல் மூலிமா, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஒரு லட்சம், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து எண்பதாயிரம் வைக்கிறாங்கன்னா, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சில இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் மாடு பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு மாடு ஆயிடுச்சு. எல்லாமே ஒரு லட்சம் ஒரு மாட்டை வளர்க்கணுன்னா ஒரு தெருவுக்கு எடுத்துகிட்டு போனோன்னா மினிமம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு இல்லாமல் ஒரு இருபது பசங்களாக இல்லாமல் ஒன்றும் வர முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ ப ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு மாடு அடிச்சுதுன்னா அடுத்தடுத்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா அவங்க செலவு பண்ணுற செலவு கூட வர்றது இல்லைங்கண்ணா. ஆனால் இதனால் இந்த சேனல் மூலியமாக ஒரு வேண்டுகோள், விழாக்குழுவுக்கு ஒரு வேண்டுகோள்.
அதாவது ஒரு மாற்றம் வேணும். எப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிமந்தை எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். நான் நம்ம சேனலில் வந்து நிறைய அடிமந்தை மாறணுன்றதுக்காக நிறைய வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ வந்து ஒரு நேரத்தில் வந்து இதில் கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணும். காட்பாடி செங்குட்டையில் வந்து ஒரு எஸ்ஐ சார் வந்து என்னை கூப்பிட்டு கேட்டாருங்க, என்ன நீ தானே KalaiAnand, நீ தானே வந்து அடிமந்தை சிறப்பாக இல்லை சிறப்பாக இல்லைன்னு சொல்கிறல்ல, இந்த தெருவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு காட்டி இதுக்கெல்லாம் காரணமானவங்களெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கவங்களாம் ஒரு நாலஞ்சு நேம் கொடுத்தாருங்க. எல்லா நேமுக்கு வந்து thanks card போட்டு நம்ம அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் செங்குட்டையில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இதுக்கு ஒரு மாற்றம் வந்ததுக்கு நம்ம மூலியமாக கூட இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக இப்போ நம்ம ஊர்லேயே வந்து ஒரு கண்ணுக்குட்டி தெருவெல்லாம் வந்து இப்போ நிறைய ஜென்ரேஷன் அப்படியே வளர்ந்துட்டு வராங்களே, சின்ன சின்ன பசங்கள்லாம் கூட கண்ணுக்குட்டியெல்லாம் வளர்த்துட்டு வராங்க, நம்ம பாரம்பரியம் காப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம ஊரில் ஒரு கண்ணுக்குட்டி தெரு வச்சு ஒரு நூறு பரிசு வச்சு மாடு விட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு பேருக்காக தானே. இப்போ வந்து மாடு எடுத்துன்னு ஒரு தட்டோ ஒரு அண்டா குண்டாவோ கொடுத்தா கூட கொஞ்சம் சந்தோஷமாக இப்போ வருவாங்களே, என் இப்போ என் மாடும் வந்து ப்ரைஸ் வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயும் சந்தோஷமாக இருக்கும், அவங்க ஃபேமிலியும் சந்தோஷமாக இருப்பாங்க, கூட வரவங்களும் வந்து சந்தோஷமாக வருவாங்க. இது கண்டிப்பாக விழா குழுவினர் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி ஒரு நூறு பரிசு வச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு சுற்று விட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆந்திராக்காரு எனக்கு மாடு கொடுத்தாருன்னா அவரே என் மாடை பார்த்துட்டு அண்ணா என் மாடு எங்கண்ணான்னு கேட்டார். இதுதானே அப்பு தானே நீ கொடுத்ததுண்ணா? நான் பரவாயில்லண்ணா, என் மாடு எல்லா மாட்டையும் அடிக்கும், உங்ககிட்ட மட்டும் இப்படி வளர்த்து வச்சுருக்கீங்க நல்லா, என் மாடு அடையாளம் இவ்வளோ சைலண்ட்டாக உங்ககிட்ட மட்டும் இருக்குது, என்னை தவிர எல்லோரும் அடிக்கும், என்னை தவிர எல்லாருமே குத்தணும். அதே மாதிரி என்கிட்ட வந்து நிற்கணும். எங்கள் வீட்டில் நான் சம்பாதிக்கிற காசு என் எனக்கு சாப்பாடு இல்லைனாலும் சரி, என் குழந்தைங்களுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலனாலும் சரி, இந்த மாட்டுக்கு என்ன செலவு பண்ணணுமோ இந்த மாட்டுக்கு என்ன செலவு பண்ணணுமோ இது தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். என் பசங்க அப்பா பிஸ்கெட்டே பிஸ்கெட் வாங்கி கொடுப்பானா கூட முதல் மாட்டுக்கு பார்த்துட்டு தான் நான் அடுத்தது பண்ணிடுறேன். ஏன்னா பேருக்கும் பசங்களுக்கோசரமாக தான் நான் இப்போ உங்கள் சேனல் மூலிமா எனக்கு ஒரு விடிவு காலம் வரும்ண்ணா.